செய்திடும் கழகம், வல்லவர்
ஒன்பது கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் ரமேஷ் அவருடைய அன்பு வேட்பாளர், கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் ஏ.கே. கருணாகரன் அவருடைய வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் கோட்டை டி. கருணாநிதி அவருடைய அன்பு வேட்பாளர் டி.ஆர். பாலு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மாமன்ற உறுப்பினர் அன்பு வேட்பாளர் டி.ஆர். பாலு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்களை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சி.ஆர். மதுரை வீரன் மாவட்ட பிரதிநிதி, மாநகர பிரதிநிதி சி.ஆர். மனோஜ்குமார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் சால்வரர்கள். தலைவர் அன்பு சகோதரர் ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெரிய வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை வேண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் டி.ஆர். பாலு அவர்களை ஆதரித்து இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே இந்த பகுதியில் மாமன்ற உறுப்பினர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சரண்யா மதுரை வீரன் தலைமையில் நடைபெற்ற ஒரு அற்புதமான வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆக நம்முடைய மகளிர் உரிமை தொகையை பெற்றுத்தந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்றும் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மகளிர்களுக்கு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு அறிவிப்புகளும் உங்களுடைய எதிர்காலத்தை, உங்கள் குடும்பத்தை உயர்த்துகின்ற ஒரு நிலைமையை சட்டமன்றத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆக 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே உங்களுக்கு முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டம் இந்த பகுதியில் மட்டும் 1000 பேர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆக நமக்கு நோய் வரக்கூடாது, ஆனால் வந்தால் நம்மளை பாதுகாக்குவதற்கு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு முதலமைச்சருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் இந்த பகுதியில் வருகின்றது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே 32,000 குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வீதம் மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தை அரசு மருத்துவமனை நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் 110 கோடிக்கு நிதி ஒதுக்கீடுபட்டு 6 மாடியில் 400 படுக்கை கொண்ட புதிய மருத்துவமனை அடுத்த ஆண்டு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்படுகின்ற நல்ல செய்தியையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக மக்களை பாதுகாக்கின்ற அரசு, பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகின்ற அரசு, இந்தியாவுடைய காலை சிற்றுண்டி கூட்டத்தை கொண்டு வந்தவருடைய அரசு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆகவே ஒரு காலத்தில் காமராஜர் மதிய திட்டத்தை கொண்டு வந்தாலும், ஆனால் தன்னுடைய உள்ளம் நினைத்தபடி கலைஞர் என்ன நினைத்தாரோ அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு 18 லட்சம் பேர்களுக்கு குழந்தைகளுக்காக சிறுவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை தொடங்கியிருக்கிறார் என்று சொன்னால், இந்தியாவிலேயே படிக்கின்ற அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே நம்முடைய முதலமைச்சர் என்பதை தெரிவித்துள்ளார். ஆகவே பல்வேறுபட்ட திட்டங்கள் தேர்தல் நடத்தி கொடுத்த வாக்குகள் நிறைவேற்றியிருக்கிறார். ஆகவே அந்த வகையில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சேர்ந்த அண்ணன் TR Balu அவர்களுக்கு வாக்களிப்போர் வாக்களிப்போர் என்று கூறி, மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்கள் யாராக இருந்தாலும் தேர்தலுக்கு பிறகு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படாதுங்க. இது வரைக்கும் 1,16,00,000 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீதம் உள்ளவருக்கு பரிசீலித்து தகுதி அடிப்படையிலே வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியை தெரிவித்து ஆதரிப்பு உதயசூரியன் உதயசூரியன் என்று தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரவாசர் மரவாசர் நமது சின்னம் உதயசூரியன். நாடு நலப்பெற நல்லாட்சி அமைந்திட உங்களின் பொன்னான வாக்களை உதயசூரியனுக்கு தாரும். நமது சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் சொன்ன டி கருணாநிதி அவர்கள் இருக்கிறார். ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள். ஆண்களும் பெற வாக்காளர் பெருமக்களை, பேர் அன்பு கொண்ட பெரு தாய்மார்களை, ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் TR Balu ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள்.